வணக்கம் உறவுகளே. Murugan Vlog வெளிநாட்டு செய்திகள் வாசிப்பது உங்கள் முருகன். முதலில் தலைப்புச் செய்திகள். சிறுவர்களுக்கான சமூக ஊடக தடையை அமுல்படுத்திய முதல் நாடாக ஆஸ்திரேலியா. சவுதி அரேபியாவை சுழற்றிய சூறாவளி. ரஷ்யாவுக்கு நிலத்தை விட்டுக் கொடுக்க முடியாது, உக்ரைன் ஜனாதிபதி திட்டவட்டம். 7 மாடி கட்டடத்தில் தீப்பரவல், மூச்சு திணறி 22 பேர் உயிரிழப்பு, இந்தோனேஷியாவில் துயரம். இலஞ்சம் வாங்கிய அதிகாரிக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றம். வெள்ளத்தில் மூழ்கியது ஜித்தா. நிறைவுக்கு வந்தது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். 16 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களுக்கான சமூக ஊடகங்களை தடை செய்த முதல் நாடாக ஆஸ்திரேலியா நேற்று மாறியது. இதன் மூலமாக ஆஸ்திரேலியாவில் 16 வயதுக்குட்பட்டவர்கள் இப்போது TikTok, X, Facebook, Instagram, YouTube, Snapchat மற்றும் த்ரெட்ஸ் உள்ளிட்ட முக்கிய சமூக ஊடக சேவைகளை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் மில்லியன் கணக்கான சிறுவர்கள் மற்றும் பதின்ம வயதுடையவர்கள் தங்கள் சமூக ஊடக கணக்குகளுக்கான அணுகலை இழந்தனர். சமூக ஊடகங்களில் சிறுவர்களின் உடல் நலம் மற்றும் பாதுகாப்பில் ஏற்படுத்தும் விளைவுகள் குறித்து கவலைகள் அதிகரித்து வரும் நிலையில் ஆஸ்திரேலியாவில் அரசாங்கம் இந்த தடையை அமுல்படுத்தியுள்ளது. புதிய சட்டத்தின் கீழ் சிறுவர்களுக்கான சமூக ஊடக அணுகலை தடுக்க தவறும் தளங்களுக்கு 49.5 மில்லியன் ஆஸ்திரேலிய டாலர் வரை அபராதம் விதிக்கப்படும். எனினும் இந்த புதிய சட்டம் முக்கிய தொழில்நுட்ப நிறுவனங்கள் மற்றும் பேச்சு சுதந்திர ஆதரவாளர்களிடமிருந்து விமர்சனங்களை எழுப்பியுள்ளது. ஆனால் பல பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகள் ஆதரவாளர்கள் வரவேற்கப்பட்டிருக்கிறார்கள். சவுதி அரேபியாவின் மதீனா மாகாணத்தின் யான்பு பகுதியில் கடந்த திங்கட்கிழமை கடும் சூறாவளி ஏற்பட்டுள்ளது. மதீனா மாகாணத்தின் யான்பு பகுதியில் வீசிய கடுமையான சூறாவளியால் கனமழை பொழிந்துள்ளது. சூறாவளியால் ஏற்பட்ட வெள்ளத்தில் ஆங்காங்கே வீதிகளில் நின்ற வாகனங்கள் சேதமடைந்தன. அத்துடன் கட்டடங்களும் பலத்த சூறாவளியால் நொறுங்கின. அன்றாட தேவைக்காக கடைகள், அலுவலகங்களுக்கு சென்ற மக்கள் ஆங்காங்கே திணறி ஓடினர். சூறாவளியை அடுத்து மீட்பு பணியாளர்கள் களமிறக்கப்பட்டு மீட்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். யான்பு பகுதியை தொடர்ந்து நப் பகுதியிலும் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. மேலும் ஜித்தா வரை இந்த பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சூறாவளி அனைத்து பகுதியையும் புரட்டி போட்டதில் பலத்த சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. சூறாவளி தொடர்பான காட்சிகள் வெளிவந்து மக்களை திணற வைத்துள்ளது.
உக்ரைன் அமைதி திட்டத்துக்கு பதிலளிக்க ட்ரம்ப் அழுத்தம் கொடுத்து வரும் நிலையில் ரஷ்யாவுக்கு நிலத்தை விட்டுக் கொடுக்க முடியாது என உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போர் தொடர்ந்து நீடித்து வருவதால் இரண்டு நாடுகளுக்கு இடையில் அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்த அமெரிக்கா தீவிர முயற்சியை மேற்கொண்டு வருகிறது. அதற்காக அமெரிக்கா பரிந்துரைக்கும் அமைதி ஒப்பந்தத்தில் ரஷ்யாவுக்கு சாதகமான அம்சங்கள் இருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி தொடர்ந்தும் குற்றம் சுமத்தி வருகிறார். அத்துடன் அமைதி திட்டத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு ஜனாதிபதி ட்ரம்ப் உக்ரைனுக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறார். இந்த நிலையில் ரஷ்யா தங்களிடம் நிலத்தை விட்டுக் கொடுக்குமாறு வலியுறுத்தி வருவதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ஆனால் தாங்கள் எதனையும் விட்டுக் கொடுக்க விருப்பமில்லை என்றும் அதற்காகவே தாங்கள் போராடுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் உக்ரைனின் சட்டம், அதன் அரசியலமைப்பு மற்றும் சர்வதேச சட்டம் எந்த சலுகைகளையும் அனுமதிக்காது என்பதால் நிலத்தை விட்டுக் கொடுப்பதற்கு தங்களுக்கும் தார்மீக உரிமை இல்லை என்று உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். 7 மாடி கட்டடத்தில் தீப்பரவல். இந்தோனேஷியாவின் தலைநகர் ஜகர்த்தாவில் உள்ள 7 மாடி கட்டடம் ஒன்றில் நேற்று முன்தினம் ஏற்பட்ட தீ விபத்தில் 22 பேர் உயிரிழந்ததாக அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். இதுவரை ஆண்களும் மற்றும் 15 பெண்கள் என குறைந்தது 22 பேர் உயிரிழந்ததாக ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. உயிரிழந்தவர்களில் ஒருவர் கர்ப்பிணி பெண் என மத்திய ஜகார்த்தா போலீசார் தெரிவித்தனர். பெரும்பாலான பாதிக்கப்பட்டவர்கள் தீக்காயங்களால் பாதிக்கப்படவில்லை என்றும் அவர்கள் பெரும்பாலும் மூச்சு திணறல் காரணமாகவே இறந்திருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. உடலங்கள் உடல் கூற்று ஆய்வுக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. தீ விபத்தில் ஏற்பட்ட இந்த கட்டடம் சுரங்கம் மற்றும் விவசாயத்துறைகளில் உள்ள வாடிக்கையாளர்களுக்கு வான்வழி ஆய்வுக்கான ட்ரோன்களை வழங்கும் டெர்ரா ட்ரோன் இந்தோனேஷியா என்ற நிறுவனத்தின் அலுவலகமாகும். இந்த நிறுவனம் ஜப்பானை தளமாக கொண்டு டெட்ரா ட்ரோன் கூட்டுத்தாபனத்தின் இந்தோனேஷியா பிரிவு ஆகும். தீ அணைக்கப்பட்ட நிலையிலும் கட்டடத்துக்குள் இன்னும் சிக்கி இருக்கக்கூடியவர்களை தேடும் பணி தொடர்கிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பதும் பார்த்து கொண்டிருப்பதும் முருகன் வீலாக்கின் வெளிநாட்டு செய்திகள். எங்களுடைய வெளிநாட்டு செய்திகளை பார்ப்பதற்கு முருகன் வீலாக்கை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்கிறன செய்திகள். அரசுக்கு சொந்தமான சொத்து மேலாண்மை நிறுவனத்தின் முன்னாள் மேலாளர் இலஞ்சம் வாங்கிய வழக்கில் நேற்று முன்தினம் தூக்கிலிடப்பட்டதாக சீன அரசு அறிவித்துள்ளது. சீனா ஹாவா ரோங் இன்டர்நேஷனல் ஹோல்டிங்ஸ் முன்னாள் பொது மேலாளர் ஹாய் தியான் ஹாய் 214 மற்றும் 218க்கு இடையில், மன்னிக்கவும், 2014 மற்றும் 2018க்கு இடையில் பல திட்டங்களை வாங்குவதற்காக நிதி அளிப்பதற்கும் ஆதரவாக அவர் பெருமளவில் லஞ்சம் பெற்றதாக கண்டறியப்பட்டது. அவர் 156 மில்லியன் டாலர்களுக்கு மேல் லஞ்சம் வாங்கியதாக குற்றம் சாட்டு நிரூபிக்கப்பட்டது.
இந்த வழக்கில் தியான் ஜினின் உள்ள நீதிமன்றம் இந்த ஆண்டு மே மாதம் அவருக்கு மரண தண்டனை விதித்தது. தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்பட்ட போதும் உச்ச நீதிமன்றமும் தண்டனையை உறுதி செய்தது. இந்நிலையில் நேற்று முன்தினம் காலை பாய் தியான் ஹாய் குடும்ப உறுப்பினர்களை கடைசியாக சந்தித்த பிறகு தூக்கில் இடப்பட்டார். சவுதி அரேபியாவின் ஜித்தாவில் பெய்து வரும் கனமழையால் நகரம் முழுவதும் வெள்ளப்பெருக்கு மற்றும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. அவசர சேவைகள் நிலைமையை சமாளிக்க நடவடிக்கை எடுப்பதால் குடியிருப்பாளர்கள் வீட்டிலேயே இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். பல பகுதிகளில் தெருக்களில் தண்ணீர் தேங்கி போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஆண்டு இந்த நேரத்தில் அரிதான எதிர்பாராத விதமான மழை அதிகாரிகளிடம் பாதுகாப்பு எச்சரிக்கைகளை தூண்டியுள்ளது. அனாவசிய பயணங்களை தவிர்க்குமாறு மக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதுவரை நீங்கள் கேட்டது Murugan Vlog-இன் வெளிநாட்டு செய்திகள். இந்த வெளிநாட்டு செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் அறிந்து கொள்ள அல்லது தொடர்ந்து எங்கள் காணொலியை காண்பதற்கு Murugan Vlog-ஐ தளத்திற்கு வந்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எங்களுடைய செய்திகள் தொடர்ந்து வரும் என்பதனை தெரியப்படுத்திக் கொண்டு மீண்டும் ஒரு செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை இத்துடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி.